ஹாய் வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். Kousee Cookingலேருந்து உங்கள் கௌசி தான் பேசுகிறேன். நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா மஷ்ரூம் ஆனியன் பக்கோடா தான் பண்ண போகிறேன். இது சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஒரு டொமேட்டோ கெச்சப் வச்சுட்டு சுட சுட சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு பேக்கெட் மஷ்ரூம் வந்து 2-3 டைம் தண்ணி போட்டு பாருங்கள், இந்த மாதிரி தேய்ச்சி கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், ஒரு பேக்கெட் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதுக்கு கடலை மாவு வந்து ஒரு 150 கிராம் எடுத்துக்கோங்க. ஒரு 3/4 கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். 5 ஸ்பூன் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் உதிரி உதிரியாக வரும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், உப்பு தேவைக்கு எடுத்திருக்கேன். பச்சை மிளகா பாருங்கள், ஒரு 3-4 மிளகா வந்து உள்ளே இருக்கிற அந்த சீடு எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, அதனால் பட்டர் இவ்வளோ க்யூப் எடுத்திருக்கேன், ஒரு சின்ன க்யூபு. ஆப்ப சோடா, தோசைக்கு போடுற சோடா வந்து ஒரு 1/4 ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். பாருங்கள், இப்போ இதை எல்லாமே போட்டு நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மஷ்ரூம் பக்கோடா செய்யும்போது நீங்கள் பிசைஞ்சிட்டு உடனே செஞ்சிடணும். ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா தண்ணி விட்டுரும். நீங்கள் எப்போ செய்கிறீங்களோ அப்போ கலந்துட்டு அப்புறம் நீங்கள் உடனே வந்து பொரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் காரம் மட்டும் பச்சை மிளகாவும் மிளகாத்தூளும் உங்களுக்கு எவ்வளோ உங்கள் காரத்துக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. நான் கம்மியாக தான் போடுவேன், அதனால் நான் கம்மியாக போட்டிருக்கேன். பாருங்கள், மஷ்ரூம் வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். மஷ்ரூம் வந்து நீங்கள் பொடியாக வேணாலும் கட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணுறேன். நம்ம பிசையும் போது அது உடஞ்சி போயிடும். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இது எல்லாமே நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். ஃபஸ்ட்டு உப்பு வந்து நான் எடுத்த அளவுக்கு போதும். நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி போட்டுக்கோங்க. பட்டர் எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கலக்கும் போது இந்த வெங்காயம் பாருங்கள், உதிரி உதிரியாக வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் உதிரியாக கட் பண்ணி செஞ்சிங்கன்னா பக்கோடா வந்து சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், நல்லா கலந்து விட்டு இப்போ அரிசி மாவு போட்டுக்கலாம். இதில் வந்து நீங்கள் சோம்புத்தூள் இருந்தால் கூட ஒரு அரை ஸ்பூன் போடலாம், இல்லைன்னா முழு சோம்பு கூட போடலாம். நான் போடலை, அதுவும் போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அரிசி மாவு போட்டு கலந்து விட்டுக்கிறேன்.
தண்ணி பாருங்கள், எதுவுமே போடலை நான். மஷ்ரூமில் இருந்த தண்ணியும் நம்ம ஆனியனில் இருந்த தண்ணியும் கரெக்டாக வரும். தண்ணியே போடக்கூடாது இதில் கொஞ்சம் கூட. பாருங்கள், கடலை மாவும் போட்டு இதே மாவும் அப்படியே பிசைஞ்சிக்கிறேன். நான் தண்ணியே போடலை பாருங்கள், தண்ணி எவ்வளோ வரும். அதனால தான் நான் சொன்னேன், பிசைஞ்சி வச்சுட்டா உடனே செஞ்சிடுங்க. ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா ரொம்ப தண்ணி ஆகிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நம்ம தண்ணியே போடலை பாருங்கள், தண்ணி எவ்வளோ விட்டுருக்கு. இப்போ நம்ம பொரித்து எடுத்துடலாம். உங்களுக்கு ரொம்ப தண்ணி மாதிரி தெரிஞ்சதுன்னா இன்னும் கொஞ்சம் கடலை மாவு கூட ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அடுப்பில் பேன் வச்சுருக்கேன். நம்ம பக்கோடா பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கலாம். சூடாகட்டும். நீங்கள் எப்படி வேணாலும் பொரிச்சிக்கோங்க, பக்கோடா மாதிரி கூட போட்டுக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் சின்ன சின்ன பால்ஸாக போட்டுக்கிறேன். இதை இந்த மஷ்ரூம் பக்கோடாவை உங்களுக்கு உதிரி உதிரியாக வேணாலும் போட்டுக்கோங்க, இல்லை இப்படி வேணாலும் செஞ்சுக்கோங்க. இப்படி செஞ்சால் நம்ம பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக நான் ரவுண்ட் ரவுண்ட் பால்ஸாக போடுறேன். எவ்வளோ பிடிக்குதோ அவ்வளோ போடுங்க. ஃபுல்லாக போட்டிங்கன்னா நம்ம திருப்பி போடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ் ஆச்சு. ஃப்ளேம் வந்து ரொம்ப குறைச்சி வச்சுருந்தேன். ஃப்ளேம் குறைச்சி வச்சு செய்யுங்க. பாருங்கள், இப்போ நம்ம வந்து திருப்பி போடலாம். ஃப்ளேம் வந்து ரெண்டு சைடும் கொஞ்சம் வெந்த உடனே அப்புறம் வந்து நம்ம அதிகப்படுத்திக்கலாம். பாருங்கள், அப்படியே திருப்பி போடுறேன் பாருங்கள். இந்த சைடும் கொஞ்சம் வேகட்டும், அப்புறம் நம்ம கொஞ்சம் அதிகப்படுத்திக்கலாம் ஃப்ளேமை. பாருங்கள் வீவர்ஸ், இப்போ நான் கொஞ்சம் அதிகப்படுத்திருக்கேன். உங்களுக்கும் தெரியும், உங்களுக்கே தெரியும் பாருங்கள் எண்ணெய் நல்லா கொதிக்குது. இதே மாதிரி வந்து ரெண்டு சைடும் வெந்த அப்புறம் கொஞ்சமாக ஃப்ளேம் அதிகப்படுத்திக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும், நமக்கு பக்கோடா கலர் வரட்டும், கோல்டன் ப்ரௌனாக. அதுக்கப்புறம் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ கொஞ்சம் ஃப்ளேம் அதிகப்படுத்தணுன்னா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சி. பாருங்கள், நல்லாவே கிறிஸ்பி ஆகிடுச்சி. இதை எடுத்துடலாம்.
இப்போ நெக்ஸ்ட் பேட்ச் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்கு நல்லா. அதே மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் ஃப்ளேம் அதிகப்படுத்திக்கோங்க வெந்த உடனே. பாருங்கள், நான் எல்லா மாவும் போட்டேன். பாருங்கள், அதுவும் பாருங்கள், இதே அதுவும் நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சி செகண்ட் ஈடும். இப்போ நம்ம எடுத்துடலாம். இது வந்து செய்கிற வரைக்கும் கொஞ்சம் ஃப்ளேம் குறைச்சி வச்சுட்டே செய்யுங்க. அப்போ தான் நல்லா பக்கோடா உள்ளெல்லாம் வெந்து கொஞ்சம் ஆறுனாலும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ சர்வ் பண்ணுறதை பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள், நாம் எடுத்த மாவு அளவுக்கு. பாருங்கள், இதுக்கு மேலே கொஞ்சமாக பொடியாக கொத்தமல்லி கட் பண்ணி போட்டிருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சமாக பொரித்து போட்டிருக்கேன். பாருங்கள், நான் உடச்சி காமிக்கிறேன். உள்ளே பாருங்கள் எப்படி இருக்குது கிறிஸ்பியாக. இதை சுட சுட டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ பார்க்குறதுக்கு பாருங்கள் எப்படி இருக்குது. ஈவினிங் டைமில் ஒரு ஸ்நாக்ஸ் இல்லைன்னா வீட்டில் மஷ்ரூம் இருந்ததுன்னா இந்த மாதிரி சூப்பராக பக்கோடா பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கும் இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பெரியவங்களும் இதை நல்லா ஈஸியாக சாப்பிட்லாம். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், அவ்வளோ நல்லாயிருக்கும். சாதத்துக்கு கூட நீங்கள் வந்து தொட்டு சாப்பிட்லாம். நான்வெஜ் வடை மாதிரி இருக்கும். பாருங்கள், டொமேட்டோ கெச்சப்பில் நான் வச்சு சாப்பிட்டு பார்க்குறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த டேஸ்ட்டு தெரியும். என் சமையல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா Kousee Cooking சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த சமையலில் பார்க்கலாம். Okay, bye.